ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். ஒரு தோசை ரெசிபி. இதுக்கு வந்து அரிசி, வெந்தயம் இது போல் எதுவுமே தேவையில்லை. ஊற வச்சு அரைச்ச உடனேயுமே தோசை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த தோசை. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சம்பா ரவையை வச்சு இந்த தோசை ரெசிபி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக 2 சட்னி ரெடி பண்ணியிருக்கோம், அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த 3 ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் தினம் தினம் டிஃபன் ரெசிபிஸ் புதுசு புதுசாக நம்ம சேனலை அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் வந்து 2 டம்ளர் சம்பா ரவை எடுத்திருக்கேன். கோதுமை ரவைன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான். அதே டம்ளரில் 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. சம்பா ரவையில் தூசு நிறைய இருக்கும், க்ளீன் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே கழுவிட்டு வந்துடலாம். கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி நிறைய சேர்த்து இதை ஒரு 3 அல்லது 4 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. குறைஞ்சது 3 மணி நேரமாவது ஊற வைங்க. இப்போ இதை நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு கடுகு பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 3 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 7 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. லோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கருக விட்டுறக்கூடாது. இப்போ பாருங்கள், உளுந்து மிளகாய் எல்லாமே செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ இந்த தக்காளி பழத்தை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். 2 அல்லது 3 நிமிஷம் ஆகும் இது வதங்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. தக்காளியோட பச்சை வாசனை கண்டிப்பாக போகணும், அப்போ தான் இந்த சட்னி நல்லா இருக்கும். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க.
உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான் இது ரெண்டுமே. நான் வந்து எதுவுமே சேர்க்கலை. இப்போ வந்து சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பவுலுக்கு நான் சட்னியை மாற்றிக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடாதீங்க. மீடியம் கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, 2-3 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் தக்காளி சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு சட்னி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எந்த சைஸில் எடுக்கிறீங்களோ அதே சைஸில் அதே அளவில் தக்காளியும் எடுத்துக்கோங்க. 2 தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. இதில் சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க, ரொம்ப குட்டியாக சேர்த்துக்கோங்க. அதே போல் வெல்லம் சின்ன துண்டு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பூண்டு வந்து ஒரு 4 அல்லது 5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த சட்னியை தாளிக்காமல் அப்படியேவும் சாப்பிட்லாம், தாளிச்சும் சாப்பிட்லாம், உங்களுடைய விருப்பம். அதே போல் தண்ணி வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறதா இருந்தாலும் இதில் பண்ணிக்கலாம். இட்லிக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சு இந்த சட்னியை நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து இதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ 2 சட்னியுமே ரெடி ஆகிடுச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுந்து, ரவை இது எல்லாமே நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றும் போது தண்ணியை வடிகட்டிட்டு மாற்றிக்கோங்க. ஏன்னா அரைக்கிறதுக்கு இவ்வளோ தண்ணி இதுக்கு தேவைப்படாது. இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா ஸ்மூத்தாக அரைக்கணும். இப்போ பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி அரைச்சிடாதீங்க. நம்ம எப்பொழுதும் செய்கிற தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். ஒருவேளை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அரிசி மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோதுமை மாவு இருந்தால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. திக்காக இருந்துச்சுன்னா மட்டும் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ மாவை நல்லா கலந்துக்கலாம். இதில் வந்து பேக்கிங் சோடாலாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. உங்களுக்கு நல்லா வந்து கோல்டன் கலரில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு டீஸ்பூன் சுகர் மட்டும் வேணாலும் சேர்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். நான் சேர்க்கல. இப்போ வந்து தோசை தவா இங்கே ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் திரட்டி விட்டுக்கலாம். இந்த தோசை எந்த பேனில் செஞ்சாலும் நல்லாவே வரும். நான் இண்டோலியமில் செய்கிறேன். நீங்கள் நான்ஸ்டிக்லேயே செய்யலாம், அயன்லேயும் செய்யலாம், சூப்பராக வரும். இப்போ நல்லா மெலிசாக திரட்டி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் அல்லது கீ எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எது விருப்பமோ எது சாப்பிடுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கிறேன். இப்போ மீடியம் அல்லது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. அதே போல் நான் ஒரு சைடு தான் குக் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெண்டு சைடு குக் பண்ணி எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து இப்போது வெளியில் எடுத்துக்கிறேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை வந்து சம்பா ரவையில் தான் செஞ்சீங்கன்றது வந்து யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அதே போல் இந்த தோசைக்கு இந்த ரெண்டு சட்னிக்கும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்க்குறது மட்டும் இல்லாமல் ட்ரை பண்ணியும் பாருங்கள். இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சட்னி தானே இல்லை, சாம்பார் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம், அல்லது தேங்காய் சட்னி கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சேனல்லே டிஃபன் சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாமே நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃப்ரீ டைமில் போயிட்டு நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா புதுசாக வீடியோ போட சொன்னால் கூட நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.